Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம தக்காளி செடியில் அதிகமான சொட்டு நீர் உரத்தை வந்து என்னென்ன மாதிரியான உரங்கள் வந்து பயன்படுத்துகிறோம், ஸோ அது வந்து என்னென்ன பெனிஃபிட்டு எந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது 12-61-0. இது வந்து எதுக்காக அப்படி கொடுக்குறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம கொடுக்குறோம். செடி நடவு செஞ்சு 15வது நாளைக்குள்ளே நீங்கள் இது கொடுத்தீங்களாக்கில் இதில் நல்ல கான்சன்ட்ரேட்டட் பாஸ்பரஸ் நைட்ரஜன் இருக்கிறதுனால உங்களுக்கு செடிக்கு தேவையான வெஜிடேட்டிவ் குரோத், அதாவது தண்டினுடைய வளர்ச்சி, அதனுடைய செடியினுடைய வேர் வளர்ச்சி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு சின்ன செடியாக இருக்கிறதுனால மினிமம் 15 கிலோவிலேருந்து 20 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னாக்கா ஒரு 5 kg வந்து ஆல் 19 சேர்த்தும் கொடுக்கலாம். கொடுக்குறபோது இதுவும் அதுவும் இன்னும் நல்லா ஒன்றும் எஃபெக்டிவாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 13-40-13, அதாவது நைட்ரஜன் 13%, பாஸ்பரஸ் வந்து 40%, பொட்டாஷ் வந்து 13% இருக்குது. ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செடியினுடைய வளர்ச்சிக்கு இதுவும் நல்ல ஒரு பயனுள்ள ஃபெர்டிலைசராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் நம்ம கொடுக்கறதுனால ஃப்ளவர் ட்ராப் இல்லாமல் நல்ல ஃப்ளவர் செட்டிங்ஸ் நல்லாயிருக்கும், வரக்கூடிய ஃப்ளவர்னுடைய குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி வரக்கூடிய அந்த பிஞ்சினுடைய குவாலிட்டி வந்து நல்லா வந்து நல்லா செட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சு ஊறுறதுக்கான தேவையான நியூட்ரிஷனும் இதிலே இருக்குது. ஏன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணுமே தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ரிச்சு பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா செடியினுடைய குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், அந்த வைக்கக்கூடிய காயினுடைய குவாலிட்டியும் வந்து இது நல்லா இருக்கும். சரிங்களா? இதுவுமே வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் வந்து ஒரு இந்த ஸ்டேஜில் கொடுக்கும்போது நீங்கள் 25 kg வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாயில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனை வந்து பார்த்திங்கன்னா மொபிலைஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இது நல்லா செய்யும். ஸோ இது வந்து கால்சியம் நைட்ரேட்டு. கால்சியம் நைட்ரேட் எந்த ஸ்டேஜில் கொடுக்குறோம்னாக்கல பிஞ்சு எல்லாம் நல்லா செட் ஆகிட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா கால்சியம் டெஃபிஷியன்சி வரும், சிஎன் டெஃபிஷியன்சி வர டைமில் வந்து இதை கொடுக்கணும். கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தாலும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த அதிகமான காய் பிடிக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக இதை கொடுக்குறோம். நல்ல அந்த வைக்கக்கூடிய குவாலிட்டி, ஃப்ரூட் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், கீப்பிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 10 kg வந்து கொடுத்தாவே போதுமானது. நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 2 டைம் வந்து நீங்கள் கால்சியம் நைட்ரேட் பிரித்து பிரித்து கொடுக்கலாம். உங்கள் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட் செட் ஆகக்கூடிய டைம்லேயே ஒரு 10 days 10 days கேப்பில் நீங்கள் கொடுத்தீங்களாக்கில் நல்லா ரிசல்ட் இருக்கும், சைஸ் நல்லா வரும் காய்ங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 13-0-45ன்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்ரஜன் கண்டென்ட் வந்து 13%, பொட்டாஷ் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா 45% இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் காய் செட் ஆகக்கூடிய டைமில் வந்து இதை கொடுங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 15 to 20 kg வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்பிளிட் பண்ணி காய் ஊறுற டைமில் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த காயினுடைய குவாலிட்டி நல்லா வரும். சைஸ் நீங்கள் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க, சைஸ் வரல சைஸ் வரலன்னு சொல்லிட்டு 13-0-45 கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா சைஸ் நல்லா வரும். ஓகே, அந்த காயினுடைய வெயிட்டும் நல்லா வரும். ஏன்னா பொட்டாஷ் கண்டென்ட் இருக்கிறதுனால காய் நல்லா வெயிட் வரும். வெறும் சைஸ் மட்டும் இல்லாமல் கூட வெயிட்டும் நல்லா வர்றதுனால அந்த ஷைனிங் நல்லா வரும். ஸோ அதுக்காக தான் இது வந்து 13-0-45 நம்ம கொடுக்குறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால்சியம், மெக்னீசியம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய மினரல்ஸை வந்து பார்த்திங்கன்னா அப்டேக் பண்ணி எடுத்து கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த 13-0-45க்கு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் காய் பிடிக்கக்கூடிய டைமில் கொடுங்க, நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் 13-0-45ஐயும் கொடுக்கலாம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 0-52-34 நாம் கொடுக்கலாம். இதில் ரெண்டுமே வந்து நீங்கள் காம்பினேஷன் பண்ணி கூட கொடுக்கலாம். என்னன்னாக்கா இது ரெண்டும் வந்து நல்லாவே ஆக்டிவாக வேலை செய்யக்கூடியது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்டு ஊறக்கூடிய நம்ம காய் சைஸ் வரக்கூடிய டைமில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் தான் 0-52-34ன்றது. இது கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஃப்ரூட்டோட குவாலிட்டி நல்லா வரும், சைஸ் நல்லா வரும், ஃப்ரூட் ட்ராப்பு இல்லாமல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அந்த ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய எசென்சியல் நியூட்ரிஷன் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து நல்லா செய்யும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து 15 kgலேருந்து 20 kg வரைக்கும் பர் ஏக்கருக்கு கொடுக்கலாம்.
ஸோ ஃபைனலாக நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 0050. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சல்பர் கண்டென்ட் இருக்குது. 18% வந்து பார்த்தீங்கன்னா சல்பர் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஃப்ரூட் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து நீங்கள் இது கொடுங்க. அந்த டைமில் கொடுக்கும்போது நல்ல சைஸ் நல்லா உங்களுக்கு வரும், இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். ஸோ அந்த காயினுடைய வெயிட்டு, ஷைனிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ ஹார்வெஸ்டிங் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த டைமில் வந்து நம்ம இது கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் 13-045, 0050 இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா சைஸ் வரும்.